தொட்டியில் ஒரு கடலை முளைச்சிருந்து ஒரு கடலை எடுத்து போட்டிருந்தேன். அது அழகாக முளைச்சி நிறைய தழை வந்திருக்கு. அதை தான் இன்றைக்கி நம்ம பிடுங்கி பார்க்க போகிறோம். பிடுங்குங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடலை எல்லாம் வச்சுருக்கா வைக்கலையா அப்படிங்கிறத பார்ப்போம்.
புடுங்கட்டா?
பிடுங்குங்க பார்ப்போம். நல்ல மணல்லாம் போட்டு தான் வச்சுருக்கு, ஈஸியாக தான் இருக்கும். பிடுங்குங்க. எவ்வளோ பெரிய குலை வந்திருக்கு பாருங்க. பரவாயில்லையே, கடலை நிறையா வச்சுருக்க.
விளைஞ்சிட்டா?
விளைஞ்சிட்டுலாம் விளைஞ்சிருக்கு.
ஒன்று ரெண்டு விளையல, இதெல்லாம் விளையல.
அது ஒன்று ரெண்டு பிஞ்சு இருக்க தான் செய்யும். அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கடலை அழகாக வச்சுருக்கு பாருங்க. நல்லா வச்சுருக்கு கடலை. இன்னும் இதே மாதிரி ரெண்டு மூணு ஊனி போடலாம். இப்போ அந்த மண்ணுக்குள்ளேயும் கடலை இருக்கும், அதையும் நம்ம தோண்டி எடுத்துக்கிடலாம். கடலை ரெடி. அழகாக வளர்த்துருக்கலாம். இன்னும் கொஞ்சம் கடலை இதே மாதிரி ஊனி போடுவோம்.
வேலை ரொம்ப வளர்ந்துட்டு.
இது வறுக்கிறதுக்கு வாங்கினதில் ரெண்டு மூணு எடுத்து ஊனி பார்ப்போம் அப்படின்ட்டு ஊனி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடலை தான் இப்போ பார்க்குறோம். Thank you.
சரி.